வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மீன் நீங்கள் எந்த அளவுக்கு வாங்கியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கையை வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, சும்மா கையளவு தண்ணி தே நல்லா க கையை வச்சு நல்லா பேஸ்ட்டாக குழச்சி விட்டாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை இப்போ சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதிகமாக ஊற வேணாம். நெத்திலி மீன் மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. வானலில் எண்ணெய் விட்டுக்கலாம் பொரிக்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மீனை சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கலந்து விட்டு நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிகட்டிட்டு நெத்திலி பொரிச்சு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டாவதும் போட்டுட்டேன். இதை நல்லா பொரிச்சு எடுத்து பார்க்கலாம். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டா சூப்பரான நெத்திலி மீன் பொரிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.